ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து படத்தோட சின்ன சின்ன க்ளூ மட்டும் கொடுப்பேன், அதை அவங்க கண்டுபிடிக்க போகிறாங்க. அதான் வீடியோ. வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போது பாருங்க.
நாங்க சொல்றோம் அதை கீழே கமெண்ட்ல.
இந்த மாதிரி வீடியோ நாங்க சொல்றோம் அது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமா கேட்டேன்.
என்ன சொல்லுச்சு இருந்தாலும் ஒரே அது உண்மைதானே, நமக்கே இன்ட்ரெஸ்டிங்கா இல்ல.
ஏய், இதெல்லாம் போட்டுக்கிறது
பலவடியும் பிரதர்ஸா?
பழைய பிரதர்ஸ்.
பழைய பிரதர்ஸ்.
பிரதர்ஸ்
ம்,
ஓகேவா? First clue.
First
சரி.
ம்,
பிரதர்ஸா?
Second clue lorry.
வானத்தை போல.
Lorry.
Lorry.
Second clue lorry.
சரி
Lorry.
சரி, அடுத்து தேர்டு க்ளூ.
வா, உனக்கு தெரியாத
Third clue comedy.
அது சரி,
வேற
ஃபோர்த் க்ளூ.
நீ குழு மட்டும் தான் கேட்ப.
Clue கேட்டுக்க
clue தான் கேட்க முடியும். அப்புறம் என்ன லாரி? ஒரு படத்துல லாரி வராது.
சொல்லிட்டு கொஞ்சமா யோசி.
ஏய், 100 படம் வருதியா?
திங்க் பண்ணு. லாரி,
Lorry comedy brothers.
brothers, Comedy.
பழைய படமா?
ஆமா ஆமா.
லாரி எதுக்கு இருக்கு? ம், ஆமா. சரி, அடுத்து
அதுக்கு ஆமா. இப்ப என்ன நீ கேட்டுப்புட்டா யோசிச்சு
அப்படிதான் கேட்பேன், நீ சொல்லக்கூடாதுல்ல.
பாண்டி யோசிச்சுக்கிட்டே தான் இருக்கு.
திருட்டு. திருட்டு. Fourth clue.
Lorry, திருட்டு, காமெடி, பிரதர்ஸா?
ஆமா.
இரண்டு எழுத்து படம்.
என்ன அவரே சொல்லிக்க.
இரண்டு எழுத்து. ரெண்டே எழுத்து.
காமெடி
ஏய், நீ தான் காமெடி, பேசாம இரு.
காமெடி
வீராப்பா வீரா
ரெண்டு எழுத்து. ரெண்டே எழுத்து.
ம், ம்.
காமெடி.
வாகை சூடு.
வாயில சூடு.
ஏய் ஏய், வாயில சொல்ற காமெடி.
வாயில சூடா.
காமெடி பதிலா பதில்
காமெடிடா, பிரதர்ஸ்ரா, லாரிடா,
ஆ
லாரி, திருட்டு.
ஆ,
திருடுறதுடா. மதுரை படமா? மதுரையில சுத்தி
ரெண்டே எழுத்து. படத்தோட பேரு ரெண்டு எழுத்துல முடியாது.
பழைய படமா புது படமா?
ம்
கொஞ்சம் பழைய படம்.
ம்,
ரெண்டே ஆதியா? ஆதிலையும் வராது.
ஏய், லாரியே எதுக்கு அவருக்கு முதல்?
ஆதியில பிரதர்ஸே கிடையாதோ?
ம்.
அதாவது இது
உனக்கு ரெண்டு எழுத்து படம் தெரிஞ்ச படம் சொல்லு.
அவரே கண்டுபிடிச்சிட்டார் பாரு.
ஒண்ணுமே இல்ல. திருந்தி திருடுறவங்க திருந்திடுவாங்க.
ஒண்ணுமே இல்லை.
திருந்தி இல்ல.
மொதல் அவன் ஏன் திருடுறானே தெரியல. அது ஒருத்தர் ஆணி.
கேட்கல.
கேட்கவே இல்லை நீ. உண்மையிலே வீடியோ.
நல்லா யோசிங்க, திங்க் பண்ணுங்க,
அது தெரியும், இவனுக்கு தெரியாது தங்க.
சரி, அஞ்சாவது பாயிண்ட் திருந்துருவாங்களா?
திருந்திடுவாங்க. அஞ்சாவது பாயிண்ட் ஒரு மெயின் என்னன்னா, திருடு திருடுவாங்க. திருடுறத திருந்தி திருந்தி.
தூமா? டேய், தமிழ்
ஆஹா,
ரூம்ல லாரிலாம் திருடுறாங்கடா.
படம் தான்டா,
தமிழ் படம்டா, தமிழ் படம்டா.
பைத்தியம் தான்டா, என்னது? தமிழ் தான்டா நம்ம கான்செப்ட்.
ரூம் தமிழ் இல்லையா?
அது அப்படியா?
தமிழே
ஹீரோ வந்து உயிர் இது உடல் வருத்தி நடிக்கிறவர் ஹீரோ.
உயிரே நீதான்.
விக்ரமா?
விக்ரம் படம். ஆமா.
ஏய் மஜா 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 மஜா.
அதான் அதான் Gangster.
First clue.
சரி,
First clue gangster. சொல்லுங்க, கேங்ஸ்டர் படம் நீங்களா
கேங்ஸ்டர்னா
ஏகே ஏகே
கெஸ் பண்ணது ஏதாவது?
கேங்ஸ்டர்னா ஏகேன்ற அவன்.
இல்ல இல்ல,
ஏகேன்னு படம்லாம் இல்ல,
ஏகே படம் இருக்கு.
தமிழ் படம், தமிழ் படம்.
தமிழ் படம்.
அதான் ஏகேண்ணே
நான் ஏய்
வேற ஏதாவது படம் சொல்லுவேன், பிச்சு
Second clue,
குட் பேட் அக்லியாயா?
போடுவேன்.
second clue,
good bad அக்லியா? இல்ல இல்ல.
second clue போலாமா?
சரி, ஆ
போயிரு.
செகண்ட் க்ளூ வந்து
மலேசியா இல்ல.
ஏய், அவன் தானே க்ளூ சொல்லணும். இப்ப யாரா அவன்?
அந்த மாதிரி.
அவனே மறக்கடிச்சு.
சரியா, சொல்லியா சொல்லியா.
சொல்லு சொல்லு சொல்லு.
செகண்ட் க்ளூ வந்து பழி வாங்குறது.
கேங்ஸ்டர்னாலே பழி வாங்குறது.
கேங்ஸ்டர் பழி
கேங்ஸ்டர்
சரி
விக்ரம் விக்ரம்
பழி வாங்குறது,
ஓகே.
டோரி விக்ரம் தானே?
பழி வாங்க. ஆஹா, கிடையாது கிடையாது.
அப்புறம் விக்ரம் இல்லையா?
விக்ரம் கேங்ஸ்டர் வர, ஆமா வரும், அது ட்ரக்ஸ்
நம்ம கேங்ஸ்டர் தான் வரும்.
பழி வாங்குறது,
சம்பந்தம். சரி, தேர்டு சொல்லிடு.
லியோவா?
நீ பேசுறதுலே பாதி படம் மறந்து போச்சு.
லியோன்
டெத்து.
லியோ பழி வாங்குறா வாங்க.
படத்துல ஏய்
டெத்து
இதெல்லாம் குளூர்
ஏய்
ஒரு படத்துல சாவே இல்லாத படமே கிடையாது.
கொடுத்துட்டு இருக்கேன், அடிச்சு அழுத்துங்க. என்ன பழி வாங்குறேன்னா டெத்துன்ற, அடுத்து மார்ச் வரிடுவேன், அடுத்து புதைப்பாங்க.
சொல்லுங்க, அதை கண்டுபிடிங்க, கண்டுபிடி கண்டுபிடிங்க. அதுல வந்து மெயினான ஒரு கேரக்டர் டெத் ஆகும்.
மெயினோட கேரக்டர்
மெயினான ஒரு கேரக்டர், மெயினான ஒரு கேரக்டர் டெத் ஆயிரும்.
மெயினோட கேரக்டரா?
கூலி கூலி.
இல்ல இல்ல, ஒரு கேங்ஸ்டரோட மெயினான கேரக்டர், கேங்ஸ்டர்ல மெயினான கேரக்டர் டெத் ஆயிரும்.
18+ போயிட்டு இருக்கியா?
அப்படியா?
அந்த பழி வாங்குறதுக்காக நடக்கிற கதை தான் வந்து அந்த படம்.
அதான் விக்ரமா?
சுல்தானா?
விக்ரம் இல்லையா? கைதியா?
சுல்தானா?
விக்ரமே தான்.
இல்ல இல்ல,
கைதியா?
சுல்தானா?
கைதி
கைதி இல்ல.
சுல்தானா?
ஏய்
கேஜிஎஃபா?
சுல்தான்லாம் சாக மாட்டான்டா.
சுல்தானா?
ஆஹா,
கேஜிஎஃபா?
கேஜிஎஃப் தமிழே கிடையாது, அதை டப்புடு பேசாம இரு.
இல்ல இல்ல
அவனுக்கு தெரிஞ்ச படம்
இப்ப ரீசெண்டா வந்த படமா இல்ல
இல்ல இல்ல.
கேஜிஎஃப் சலார்தையா.
பழைய படமா?
ஹீரோ வந்து
சுல்தானா?
உயிர் வச்சு நடிப்பாரு.
ஒரு மிகப்பெரிய நடிகர், நிறைய நேஷனல் அவார்ட்ஸ் வாங்கியிருக்காரு, நிறைய நேஷனல் அவார்ட்ஸ்.
யாரு
தனுஷ்,
ஆடுகளமா?
ஏய் இது அந்த பொரோட்டா போடுவேன், அந்த பொரோட்டா போடுவேல,
அசுரன்,
அசுரனா? ஏய்
அவசரம்லாம் இல்ல.
பொரோட்டா போடுவேன்,
கிட்டத்தட்ட நெருங்கிட்ட நீ.
அரசன், வட சென்னை,
பொரோட்டா போடுவேன்.
ஏய்
வாடுகளம்.
அரசன்
கண்டுபிடிச்சாச்சா?
வடச்சன்ல அவன் எப்படி சாவியான்?
வடச்சனா என்னன்னா சொல்லுவ?
மெயினான கேரக்டர் டெத் ஆயிருண்டே.
ராஜனு, ராஜன் கேரக்டர்.
ராஜன் கேரக்டர், மெயினான கேரக்டர் டெத் ஆயிரும்.
சாமி இவரை டெத் ஆக்கிடலாம். என்ன நினைக்கிறீங்க?
ஏய் தனுஷ் தான் செத்தாகணும்.
கதை என்னது?
படமே பார்க்கல.
கதை இது மாத்தி சொல்லுது.
இல்ல மெயினான
ஏ எனக்கு ராஜன்.
இல்ல இல்ல, மெயினான கேரக்டர் டெத் சொன்னேன்.
தனுஷ் தான் இருக்கேன், பையன் செத்தாகணும்.
ஏ ராஜன் தான்டா மெயின் கேரக்டர். லூசு பலே.
அவ்வளோ
படத்தை யோசிச்சு.
மறுபடியும்
ஆ சரி, மறுபடியும்
மறுபடியுமா போடாதே,
கேங்ஸ்டர், கேங்ஸ்டர்.
சரி ஓகே கேங்ஸ்டர்.
வீட்டுக்கு போக முடியாது.
இது கேங்ஸ்டர் கதை தான் இது.
பழைய காலத்து கேங்ஸ்டர். மறுபடியும் அதே குழு சொல்றாங்க சார்.
சரி ஓகே,
ரிப்பீட்டட்.
ரிப்பீட்டட் கேங்ஸ்டர் தான். கண்டுபிடிங்க, உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது சொல்லுங்க.
ஏய், 3 கேங்ஸ்டரா இருக்காங்க. 3 கேங்ஸ்டர் மொத்தம் படத்துல.
கேங்ஸ்டர் கதை
சரி ஓகே.
அடுத்து வேற குழு சொல்லிரு.
இதுல மெயினான ஆள் யாரும்?
மூணு வேரியேஷனா போகும். கேங்ஸ்டர் மூணு வேரியேஷனா போகும்.
அஞ்சு குழுவுமே சொல்லிடு,
சொன்னாலும் கண்டுபிடிக்க மாட்டேன்.
கேங்ஸ்டர்
கண்டுபிடிக்க மாட்டோம், அதுக்கு தான் சொல்ல சொல்லிடுறேன்.
கேங்ஸ்டர் மூணு வேரியேஷனா போகும்.
நான் கேள்வி கேட்கிறேன், புரியல.
கேங்ஸ்டரே 3 வேரியேஷனா?
கோழிக்கறி.
கோழி.
ஒண்ணும் இல்ல.
நாலாவது
அது இதுவும் கண்டுபிடி.
நீ அதுக்குதான் அஞ்சு சொன்னாலே நாங்க கண்டுபிடிக்க மாட்டோம். சொல்லு. கோழிக்கறி மூணு கேங்ஸ்டரா? மூணு கேங்ஸ்டர்.
கேங்ஸ்டர் கதை கோழிக்கறி.
பேட்டை.
அந்த படம் பிகிலா?
விஷால் படமா?
பிகில் எங்கடா கோழிக்கறி
மூணு ஜென்ரேஷன் இருக்கும்.
விஷால் படமா?
அது லாஸ்ட்லயும் கேங்ஸ்டரா தான் பெரிய கேங்ஸ்டரா மாறிடுங்க. லாஸ்ட்ல கிளைமேக்ஸ் ஒரு
கடைசி வரைக்கும் 5 குழு கேங்ஸ்டர், பெரிய கேங்ஸ்டர், ஒரு மாதிரியான கேங்ஸ்டர்,
லியோ.
சாதாரண ஆளா இருந்து, இல்ல சாதாரண ஆளா இருந்து பெரிய கேங்ஸ்டர் ஆகுது.
3 கேங்ஸ்டர்.
ஆடுகளமா? ஆடுகளமா
ஏய்
பில்லா.
கோழிக்கறிலாம்.
சிம்பு படம் புடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டா முடிச்சிட்டா.
சிம்பு படம்.
இப்ப எல்லாம் முடிச்சிட்டாங்கன்னா பாருங்க மக்களே.
ஏய் அப்ப எவ்வளவு நம்ம மட்டமா இருக்கோம்னு பாரு.
சிம்பு படம் தான், கன்னட சிம்பு படம் தான்.
சினிமாவே நம்ம.
கௌதமன் எடுத்தது.
இது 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 கண்டுபிடிச்சேன்.
ஏய் அந்த
ஏய் ஏய் அது இந்த
வெந்து தணிந்த காடு, வெந்து தணிந்த காடு.
காடு.
அட்வொகேட்.
சரி, ஜெய் பீம்.
மனிதன்.
சரி
சொல்லு. Advocate first clue.
மனிதன் மனிதன்
சரி ஓகே. அதான் இல்லையா சொல்லியிருந்தா ஆமான்னு இருப்பாப்லையே.
இல்லையா?
Bus
Vijay, Thalapathy, Tamilan.
bus bus.
Tamil. ஆமா ஆமா, வேற என்ன ஒண்ணுமே இல்ல தமிழ்
பஸ்ஸுமே விஜய் நேத்தா கேட்டிவில சீன் பார்த்துருப்பானுங்க.
சீன்.
ஃபர்ஸ்ட் க்ளூ காதல்.
ஓகே,
எல்லா படத்துலயும் வரும். வேற
எல்லா படத்தையும் தள்ளுச்சு.
Second clue lodge.
காதல் லாட்ஜ் தான் பாத்துக்க.
ஏய் அதையும் முடிச்ச புது படம்.
பழைய படம்.
பழைய படமா புது படம் இல்லையா?
எப்படி அது? அதான் நான் ஆச்சரியப்பட்டேன்.
நான் கூட இந்த படம் சித்தார்த் படம் நினைச்சிட்டேன். சிக்ஸரா? சிக்ஸர் இல்லப்பா, அது இந்த படம்.
மூணாவது க்ளூ கொடுக்கவா?
என்னடா காதலி லாட்ஜி
சரி கொடு.
மூணாவது க்ளூ கொடுக்கவா?
கமிட் பண்ற? இவன் யாரு
இப்படி சொல்லு.
ஏய் சூர்யா படமா?
அவன்?
Music director.
Surya படம்.
ஹாரிஸ் ஜெயராஜ்.
ஆ ஆ
சூர்யா படம் அது.
என்ன மியூசிக் டைரக்டர்ன்ற அவன் சூர்யா படம்ன்றியா?
ஏய் அதுல கூட அது அந்த பில்டிங்ல வாடகை விட்டுக்கு இருப்பாங்க, ரூம் வாடகை.
இல்ல
முடிச்சிட்டேன். கல்வெட்டு சில்லுன்னு
ஏய் ஜில்லுன்னு ஒரு காதலு இல்லையா?
அது கிடையாது.
சில்லுன்னு ஒரு காதலா?
ஏ பாக்கி,
இல்ல இல்ல.
மட்டை மாடினோடனே அதான் நான் வச்சு.
ஏய் நான் சொல்றேன், எனக்கு பேர் கண்டுபிடிச்சுக்க.
சரி.
அந்த ரூம்ல லாட்ஜ் போட்டிருப்பேன். அவ தீல வந்து கண்ணு தெரியாம பேசுவாங்கல்ல.
ஏ அந்த படமா? ஏ அந்த பாட்டு கூட ஒரு கிணத்துல தூக்கி போட்டுருவாங்கல்ல அந்த.
கிரீட்டப்பா மேல.
ஏ படம் பேர் தெரியலங்க.
ஏ அப்படி
சூர்யாவா கிணத்துல தூக்கி போட்டுருவாங்க ஈரத்தோட வந்து.
சூர்யாவா?
ஆமா, ஏ ஈரத்தோட வந்து டிவி பாப்பாப்ல.
சூர்யா எங்க இருந்தோம்?
ஏய்
உன்னை நினைத்து
அந்த பாட்டு வாய்க்குள்ள வர மாட்டேங்குது. அது என்ன பாட்டு? பெண்ணாலே அழிஞ்சு அந்த அந்த பாட்டு கரெக்டு தானே?
பொம்பளைங்க காதல நான் நம்பி விடாது.
லாட்ஜ்.
லாட்ஜ்
ஆமா.
ஏய் மேன்சன்
ஏ எல்லாம் ஒண்ணுதான்.
லாட்ஜ் தானே அது, லாட்ஜ்
லாட்ஜ் அது
ஏ கரெக்டு தான்.
தானே.
ஏ டோரி கரெக்ட் சொல்லிட்டோம்ல.
லாட்ஜ் எனக்கு மைண்ட் வேற எதுக்குமே போல.
ஏ கண்டுபிடிச்சிட்டோம் பரவாயில்ல. படம் பேர் தெரியல, ஆனா இதெல்லாம் சொல்லிட்டோம்.
Boxing first clue.
சரி, இறுதி சுற்று.
இந்த சொல்லவே மாட்டேன்.
நான் கராதே. ஓகே.
இந்த சொல்ல மாட்டேன்.
அடுத்து ரெண்டாவது.
பிளேடு.
பத்ரி.
ஏய் பத்ரியா பிளேடா?
எடுத்தோன்னே அடிச்சிட்டார் பத்ரி.
விஜய் படம் சொன்னா கண்டுபிடிச்சிருவேன்.
ஏய் பிளேடா? அதுல என்னயா பிளேடு?
தளபதி
கத்தி இருக்காது, பண்ணை வாங்கி பிளேட வச்சு கட் பண்ணுவாங்கல்ல.
நல்லா வரியா.
ஓஹோ ஹோ, நான் இரு நானே பாக்ஸிங் அவ இது இந்த படம்.
இப்படிலாம் சொல்லுவேன் நான், கண்டுபிடிக்கணும் நீங்க.
கிளவுஸுக்கு பதிலா பிளேடு வச்சு குத்துவாங்க,
ஏய் பிளேடு அந்த இந்த படத்துல கூட வரும் இல்லையா, விஜய் ஆண்டனி படம்.
வாயில வச்சு துப்புவாங்க. அதான்
போலீஸா இருந்துகிட்டு மூணு சின்ன பையன் திருட வந்து அதுலயும் பிளேடு வரும்.
திமிரு பிடிச்சவன், திமிரு இல்ல
அதுலயும் அடிச்சு இது மாதிரிதான் வரும். அதான் நினைச்சிட்டேன்.
உன் இஷ்டத்துக்குலாம் சொல்ல முடியாது,
அந்த அதுவும் தான் பிளேடு.
இப்படிலாம் சொல்ல முடியாது.
கண்டுபிடிச்சு. ஆனா நீ அடிச்ச விஜய் படம் சொல்லிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
சரி தொடரி.
ட்ரெயின். ஆஹா ட்ரெயின்.
சரி, ட்ரெயினை தொடரிய கூட ட்ரெயின் எது எது தோனி படமா?
ஆஹா
இல்ல இல்ல, அவன் சொல்லி
என்னடா ஆமாவா இல்லையா கேட்டுக்க, க்ளூ சொல்றா.
சரி க்ளூ கேளு. சி க்ளூ சொல்லு கேளு. நீ
ட்ரெயின் தான் மெயின்.
என்னடா ட்ரெயின் தானா மறுபடியும் அதே தானா?
தனுஷ் போனா
ட்ரெயின் மெயின் மெயின் ஆன்சர் செகண்ட்.
தொடரே சொல்லிட்டு
ஏலே தொடரின்னு
ஆஹா
படம் பேரே சொல்லிட்டு தனுசு படம் சொல்லிட்டு இருக்காத.
சொல்லியாச்சு.
தனுஷ் படம் இல்ல.
ஏய் ஒரு தடவை தான் உனக்கு வாய்ப்பு.
இல்லையா?
ஆஹா
ட்ரெயின் படம்.
ம்
ஹிந்திக்காரன் படமா?
ஏலே தமிழ் தான்டா கேட்டு இருக்கோம், ஏன்டா கொள்ளுற? சென்னை எக்ஸ்பிரஸா?
ஆமா. அதான்.
அதான் சொல்ல, நான் முடிச்சா இல்லையா?
ஓ நீ ஏய் ஓகே
நான் ஏமாத்துறேன்.
அடுத்த படம்,
மாப்பிள்ள இவன் யோசிக்கல, அவன் கண்டுபிடிச்சு போறான். ரெண்டு கடையில இருந்து
அடுத்த படம்,
நீ என்ன சொல்லி விட்டுறியா அப்படியே இதாடாண்டு?
எடுத்து எடுத்து காட்டுறா. ஏதோ
அடுத்த படம். ஆப்பிரிக்கா.
ஆப்பிரிக்காவா?
அயன்
அதான் நீ மூஞ்சி வைக்கிறதுல தெரிஞ்சு வச்சு.
நிறைய படம் இருக்கு.
காலேஜ்
காலேஜ்,
டெத்தா?
ஃப்ரெண்ட்ஷிப்
சரி மூணாவது.
ஒரு நிமிஷம்.
அதே காலேஜ் படிச்சுக்கிட்டான்.
டெத்து.
செத்தா?
ஆ காலேஜ் டெத்து.
சரி நாலாவது. நண்பனு
College death.
கேர்ள்ஸா பாய்ஸா?
இது
செத்தது யாரு? ஆனா பொண்ணா?
பாய் ஒரு ஆ
பாய் தான்.
உங்க போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் வந்திருக்காரு.
பாயா?
ஆ
பாய்.
யாரு பாடி எங்க வச்சிருக்கீங்க?
அது பேய் படமா?
ஆஹா
ஏய் பேய்
போஸ்ட்மார்ட்டம் பண்றது.
பேய் படம்லாம் இல்ல, பேய் படம் இல்ல, பேய் படம்லாம் இல்ல,
படமானு இவன் கேட்டிருக்காயா? மணப்பாரியா காலேஜ்ல என்னயா பேய் படம் இருக்கு?
செத்துட்டாங்கன்னா பேய் ஆயிடுவாங்களே, அப்படி யோசிச்சிருக்கேன்.
பேய்
நான் அவன்
அது வெளிநாட்டு படம்.
படம்லாம் இல்ல.
செத்துருக்கேன் சொல்றேன்.
அவன் அப்படி யோசிச்சிருக்கேன்.
காலேஜ்.
ஒரு தடவை குழு அடிச்சிச்சு ஹிந்தி படமாண்டு.
ஓஹோ சுக்ரியா.
அப்படியே யோசிச்சு மல்பாத ரோஜா.
நாலாவது
மெயினான ரெண்டு ஹீரோஸ்ல ஒரு ஹீரோ டெத்து.
கோவா?
ஆஹா காலேஜ் கதை, காலேஜ் ஸ்கிரிப்ட்.
ஜியோ படமா?
ஏ இல்லையா பழைய ஆக்டர். ஏ பஸ்ஸுக்குள்ள பாட்டு போடுவாங்களா அந்த முஸ்லீம் பாட்டு?
ஆ ஆஹா இல்ல இல்ல. அதுல ஆக்ட் பண்ண நடிகர் தான்.
ஏ
பிருத்திவிராஜ் படமா?
அதுல ஆக்ட். ஆ ஆ
பிருத்திவிராஜா. ஏய் அப்ப நீதாயா உனத்தாயா தெரியும், கேடிவில போட்டிருப்பாங்க.
பிருத்திவிராஜ் படம் சலார் கடைசியா பார்த்தது.
ஏய் போயா நீ.
சலார்ல
ஏய் எந்திரிச்சு போயா நீ போதா இவ்வளவு சொன்ன இப்ப நீ எந்திரிச்சு போ. பழைய படம் ஓ ஓ சுக்ரியான்றது அது என்னது?
அத பட பேரே தெரியாத, எப்படி தெரியும் எனக்கு? நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏ சொல்லியாச்சுல அந்த.
படம் பேர், படம் தெரியுமா உங்களுக்கு?
ஏய் கேமராமேன் நீங்க சொல்லுங்க.
பிரியாமணி அது தெரிஞ்சு போச்சு.
பிரியாமணி. படம் பேர் தெரியுது உனக்கு?
படம் பேர் தெரியல எனக்கு.
படம் உனக்கு
அப்ப நானே சொல்லிடுறேன் படம் பேர்.
ஏ நான் சொல்லுவேன்.
மின்னலா?
என்னடா ஏண்டா இவ்வளவு நேரம் ஒருத்தர்
மின்னல்.
நீ என்னமோ பீல சொல்ல வந்த பிரியமானவளா
பேசிட்டு இருக்கேன். பிரியமுடன், பிரியமான தோழி, பிரியாமணி.
பிசாசு?
அவ பேர் தான் தெரியும்.
ஏய் என்னது என்னது?
நினைத்தாலே நிக்கும், நினைத்தாலே நிக்கும்.
நான் நினைக்க முடியாது.
சரி அடுத்து.
First clue
போனே மாதிரி வரேன். Friendship
Friendship.
friendship.
Okay next clue.
Nadodigal.
இல்ல
ஃப்ரெண்ட்ஸுக்கு நிறையா இருக்கு, வேற சொல்லு.
வேற சொல்ல.
ஃப்ரெண்ட்ஷிப்பு.
நீங்க தான் ஒரு குழுல அடிச்சிடுறீங்களே படத்தை.
நான் ஃப்ரெண்ட்ஷிப்பா?
ஆமா,
அவ்வளவுதாங்க. அடுத்தது சொல்லுவாங்க.
சரி, நெக்ஸ்ட் க்ளூ.
லவ்.
அடுத்தது வாங்க. ஃப்ரெண்ட்ஷிப்னாலே லவ் வரதாங்க செய்யும்.
லவ். டாடா டாடா.
கண்டுபிடி.
டாடாவா?
இல்ல,
அதை எதுக்கு யோசிச்சு சொல்ற? இல்லைன்னு சொல்ல வேண்டியதாடா.
கொஞ்சம் கொஞ்சம் வியூவர்ஸ்க்கு இதா இருக்கட்டும் அதுக்கா.
அப்படியே ஒரு பாக்குறாரு. சரி,
ஃப்ரெண்ட்ஷிப்பு லவ்வா?
ஆமா,
எனக்கு மூணாவது குழு கொடுத்துருங்க.
தேர்ட் க்ளூ போ.
மூணாவது போலாமா? சைக்கோ.
சைக்கோவா?
சைக்கோவா?
யார் சைக்கோ?
நீ தாண்டா சைக்கோ.
யார் சைக்கோ? நம்ம தான் சைக்கோ.
இல்ல இல்ல, வில்லன் psycho,
Love,
யாரா?
ஹீரோ சைக்கோ.
சொன்னா கண்டுபிடிச்சு போடுவல.
ஆமா,
friendship, love, psycho.
Friendship love சைக்கோவா?
பழைய படம் புது படமா?
சைக்கோவா படம் பேரு?
கொஞ்சம் மீடியமான படம்.
கொஞ்சம் மீடியமான படமா?
ரொம்ப பழசெல்லாம் கிடையாது, கொஞ்சம் மீடியமான படம்.
படம் எப்படி இருக்கு? ஆவரேஜா இருக்குமா?
படம் சூப்பர் படம், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படி வச்சுக்கோமா.
அப்பா அது ஆவரேஜா தான் இருக்கும்.
சைக்கோ.
அவரை ஃபோக்கஸ் பண்ணுங்க.
சைக்கோ சொல்லிட்டேல.
சைக்கோ
வேற என்னது? Love, friendship, psycho.
friendship. இது காதல் விருந்தேனா?
இல்ல
ஏய் மீடியம் படம்யா. காதல் விழுந்தேன்னா எந்த காலத்தை சொல்லிக்க?
இல்ல இல்ல இல்ல, நீங்க சைக்கோப்லாம் தேடிட்டு இருக்கேன்.
சித்தனா?
இல்ல,
சித்தன் சைக்கோ படமா?
ஆமா,
ஏ அது மல்டிபிள் பர்சனாலிட்டி மாதிரியா?
ஓரளவுக்கு அதுவும் வரும்டா. Friendship, love.
சரி
போலாமா?
சரி, நாலாவது போ.
Fourth clue, fourth clue.
Photography
Photograph. மயக்கம் என்ன, மயக்கம் என்ன, மயக்கம் என்ன.
ஏய் ஆமா, மயக்கம் பண்ணாத. தனுஷ் படம். ஆ
போட்டோகிராஃபின்னு முடிச்சிட்டேன்.
முடிச்சார் பையன், முடிச்சார்.
சரி, அடுத்து கப்பல் தாண்டா படமே.
போலாம். தமிழ் படமா?
தமிழ் இல்ல
ஏய், அவன் தமிழ் படத்தை தவிர வேற எந்த படத்தை போறாரா?
இவர் ஹிந்தி ஹாலிவுட்ல தான் போவாரு.
இவர். ஆனா ஆ
இல்ல இல்ல, தமிழ் தான்.
கப்பல்.
கப்பல்.
நீர் பறவை
ஏய், கப்பல் நீர் வருதா?
போட்டு.
சரி, போட்டு கப்பல் தேவை.
செகண்ட் க்ளூ கொடு. அடுத்த க்ளூ கொடு.
ஏய், அவனை கப்பல்ல எது கேட்டிருக்க?
அவனுக்கு போட்டு கப்பலும் தெரியாதியா?
அடுத்த க்ளூ கொடு.
பேசாம இருயா. அவனுக்கு
அடுத்த குழுவா?
என்ன சொன்னியா? அவன் ஒண்ணு கப்பல் தானே சொன்னியா?
அது ஒண்ணு, அந்த ஒரு குழு தான்
கப்பல் தான்.
ரெண்டாவது
யோசிச்சது.
கடல்லே வாழ்வாங்க.
கப்பல்ல கடல்ல தண்ணியில இருக்கும்.
கடலா?
கடல் தான்.
கடலா?
ஏய் தனுஷ் படமா?
எங்க ஒப்பா நானே அங்க கேள்றா.
ஏய் மரியானா?
மரியனா? மரியானா?
என்னயா மூணாவது
மூணாவதா?
கடல்ல வாழ்வாங்களா தீவுல வாழ்வாங்களா?
அவனுக்கும் பேரு
கடல்ல தான் வாழ்வாங்க.
கடல்லையா?
திமிங்கலம்.
அவதாரா?
சரி, என்ன படம் சொல்லிட்டேன்.
அவதாரெல்லாம் மரத்துல வாழ்றவங்க.
அவதாரா? அவன் தண்ணிக்குள்ள வந்துருப்பேன்.
தண்ணிக்குள்ளே இருக்க.
ஓ அது பார்ட் 2 சொல்றியா?
அவதான் வே ஆஃப் வாட்டர்.
யோ எதான் தமிழ்ன்ட்டியா நீயும் ஹாலிவுட் போயிட்டு இருக்க.
சரி, ஓகே, போ. அடுத்த க்ளூ போ.
கப்பல் தண்ணியில வாழுவாங்க.
ஏய் எனக்கு என்னமோ என்டிஆர் ஜூனியர் என்டிஆர் படத்தை சொல்ல போறியான்னு நினைக்கிறேன்.
அடுத்த குழு
தேவராவா?
இல்லடா.
இல்ல இல்ல, அவன் தமிழ் படம்.
அது தமிழ் படம் கிடையாது.
அவனே பாத்திருக்க, அது அவனே பாத்திருக்க மாட்டான்டா.
அவன் எனக்கு தெரியாதியா? அது அவனுக்கு
நீ யார் சொல்றாரு?
சரி, ஓகே, அடுத்த க்ளூ.
தெரியாதியா?
அடுத்த குழுவா?
கப்பல் தண்ணியில வாழ்வாங்க.
யோசிக்கணும்.
கப்பல்லாம் தண்ணியில தான் வாழும்.
கப்பல் தண்ணியில வாழ்றோம்.
தெரியாம சொல்றாங்க. குழுவாங்க.
இயற்கையா?
ஏய், அப்படி ஒரு படம் நான் கேள்விப்பட்டேன்.
இது அவனே பாரு, அந்த படம்
இருக்கு.
அவனுக்கே தெரியல, பேசாம போயிரு.
அவனே யோசிச்சுட்டு இருக்கான். இயற்கை
அவனுக்கு அந்த
எல்லாம் கேள்வி கட்ட கதை இருக்கு, அது தெரியும்.
சரி, மூணாவது சொல்லு, மூணாவது க்ளூ சொல்லு.
கப்பல்
அடுத்து
மூணாவது ஏய் அம்மா
தண்ணியில வாழ்வாங்க.
பழைய படமா ரீசெண்டா வந்ததா?
ஏய், அவனே குழு சொல்லிட்டே இருக்க.
நார்மல்
நீ தனித்தனி, நீ அவன் 5 குழு தான் சொல்லுவா, நீ யார் குழு கேட்காத.
நார்மல்.
ஆமா, கடல்ல வாழ்வாங்கன்னு.
கட்சிக்காரங்க அந்த இடத்த ஹைஜாக் பண்ணுவாங்க கடலை.
ஹைஜாக். ஏ சூரா, என் தலைவன் படம்ல 50 படம்.
கத்திக்காரங்க. சரி இரு, கப்பலு கடல்லே வாழ்வாங்க, தீவுல தானே வாழ்வாங்க, கடல்ல எங்க வாழ்வாங்க?
இல்லையா ஓவரால்.
தீ உள்ள கடல் தான்
ஏய்
இதுக்குதான் தெளிவா கேட்டேன்,
அடிச்ச ஒரு
கடல்ல எப்படி வாழ்வாங்க?
கடல்ல வாழ்வாங்களா தீவுல வாழ்வாங்களான்னு.
ஏய், சரி,
கடற்கரையில வாழ்வாங்க சொல்லிருக்கணும் அவன்.
கடல்ல வாழ்வாங்களா தீவுல வாழ்வாங்களான்னு கேட்டேன்.
தீவுனா என்னது, கடல்ல என்னது, நீ சொல்லு.
கடல் வெளியே சொன்னேன்.
ஏய்
கரையில வாழ்றதுடா.
அதான் கடல்ல
தீவுனா தனியா அழுத்திடுறா.
இல்ல கடல்ல வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வாழ்றது இல்லையா?
கடல்னா கடல்
அவனுக்கு தெரிஞ்சது அதாயா, நீ எதுக்கு தீவு போற?
தம்பி கடல்ல வாழ கேட்டேன்.
ஏண்டா, அப்ப க்ளூல கடல்னா கடலுக்குள்ள
ஏய் கடல்ல இருக்குடா,
சரி, இப்ப
வாழ்றது இல்ல.
கடலுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்கேன்.
தம்பி கடல் வாழன்னு சொன்னேன்.
நான் கேக்குறேன். ஏய் சரி விட்றா.
ஏய், இவங்க ரெண்டு பேரும் ஒரே மென்டாலிட்டில இருக்காங்க.
ஏய், நான் கண்டுபிடிச்சேன் இருக்கேன்னா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
கடற்கரையில வாழ்றவங்க சொல்லணும்.
எது கண்டு?
பேய் படம்
காஞ்சனா,
இல்ல,
2
அரண்மனை சொல்லி
முனி,
காஞ்சனா 2,
எல்லா பேய் படத்தையும்
அரண்மனை,
காஞ்சனா 4, அரண்மனை 1 2 3 4.
1 2 3 4 அதானே காஞ்சனா மூடி 1 2 3 4
சொல்லு சொல்லு.
ஆமா,
பேய் படம்.
13ஆம் நம்பர் வீடு,
யாவரும் நலம்.
ஏய் ஏய், எங்க எங்கேயோ போகாதீங்க, ஓரளவுக்கு வாங்கய்யா.
இரு
சரி,
செகண்ட் க்ளூ.
ஏன் அப்படி திரு
நான் சொல்லவே இல்லடா.
ஃபர்ஸ்ட் க்ளூ தான் ஹார்ட்.
பேய் படம் மொத படம் பேய் படம், ரெண்டாவது படம்
அப்ப காஞ்சிரியா
ரெண்டா காஞ்சூரிங்க.
காஞ்சூரியா?
ஏய், தமிழ் படம் தாங்க, நீங்க வேற.
செகண்ட்
அதுல இருக்கிற எல்லாருமே வாண்டடா சாக போவாங்க, ஈஸியா தான் சொல்றேன்.
வாண்டடா சாகு.
அந்த படமா தெரியாது.
அந்த படமே தான்,
யாவரும் நலமோ.
டேய் அந்த படத்துல
சங்கிலி புங்கிலி கதவை தர.
அதுல எல்லாம் சாக போவாங்க. அது படமே நான் முழுசா பாக்கல. தாத்தா தானே
வாண்டா சாவு போவாங்களா?
வாண்டடாவா?
வாண்டடா சாகணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பாங்க
இந்த படம்
யாம் இருக்க பயமேவா?
இல்லையா?
அதுவா
ஏய் பழைய படமா?
ஏய்
ஏய் டார்லிங்கா?
கஞ்சாபிடி
ஆமா,
பண்ணியாச்சு. அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சுச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லாருமே லைக்
லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க,
லைக் பண்ணுங்க,
பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
யாரை களி ஊத்துன்னு தோணுச்சுனாலும் களி ஊத்து பரவாயில்ல,
சும்மா ஓகே.
பண்ணுங்க. இப்படிலாம் பேசாதீங்க.
வீடியோ எடுத்ததோட களி ஊத்துது.
அதை ஸ்போர்ட்டிவா எடுத்துக்கிறோம். நல்லா பண்ணணும்னா நல்லா பண்ணுங்கன்னு சொல்லிருங்க ஓப்பனா.
ஆமாம், மேற்கொண்டு நாங்கள் லைட் அடிக்காமல் வீடியோ லைட்டில் பண்ணுறோம்.
ஆமா.
உங்க சப்போர்ட் எங்களுக்கு எப்பயுமே வேணும்.